ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமாக பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா செம ஆப்டாக இருக்குங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரக்சரல் ஒர்க்லாம் பண்ணி நமக்கு ஆர்ச் டிசைன்ஸ் கொடுத்து ஃபால் சீலிங் பண்ணி சூப்பராக வந்து இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பேனல் ஒர்க்லாம் பண்ணி டிவி யூனிட்லாம் போட்டு இந்த வீட்டை செம மாசம் கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமாக 10க்கு 16 சைஸில் இருக்கிற மாதிரி மாஸ்டர் பெட்ரூமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை வந்து போட்டிருக்குங்க. ஃபுல்லாக வந்து கபோர்ட் ஒர்க்லாம் பின்னி பேடல் எடுத்துக்கிறாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் செங்கல் மணலில் கட்டின வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரியாம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில் நமக்கு நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் சத்தி ரோட்லேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி வீடு கொண்டு வர சொன்னீங்க, அதே மாதிரி கொண்டு வந்திருக்குங்க. அதே மாதிரி நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக போகிற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்காங்க. எலிவேஷன் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நச்சுன்னு லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் பார்க்கறக்கே பிரம்மாண்டமாக பார்த்தோன்னே வாங்குற மாதிரி இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காம்பவுண்டு போட்டு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 30க்கு 55 டைமென்ஷன் 1650 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. 3.75 சென்ட்டுங்க. 3.79 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமாகவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்துருக்குங்க. பட்ஜெட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதான் பெரிய ஒரு லேசர் கேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்பாட் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க எலிவேஷனில். நம்ம கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு 10.5க்கு 19ங்கிற சைஸில் நமக்கு ஒரு பெரிய ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பெரிய இனோவா கார் நிப்பாட்டலாங்க. நமக்கு இபி கனெக்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி போர்வெல் அவைலபிளாக இருக்குங்க. டிடிசிபி பிளான் படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஒரு தரமான ஒரு வீடுங்க. பார்க்கிங் டைல்ஸு பார்க்கிங் வால்ட்ரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. பைப்ஸ் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கார் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. அதனால இது நம்ம வந்து மேலே கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸில் கடியில் வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பெரிய வாட்டர் டேங்க் சம்ப் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு வாஸ்து பிரகாரமாக மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உள்ள போனால் ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11க்கு 5.5 சைஸில் நமக்கு ஃபயர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேனல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைட் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆர்ச் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு ஆர்ச் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க நமக்கு ஃபர்னிச்சர் ஒர்க்கில். லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16 லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபால் சீலிங்கில் பட்டை கிளப்பிட்டாங்க போங்க. ரெண்டு ஃபென்ஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கினா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடை கட்டியிருக்கிறப்பல நமக்கு ஒன் சைட் பேனல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டு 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 தள்ளியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறது. ஸ்பாட் லைட்டில் போட்டு 3.75 சென்டில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் சான்ஸே கிடையாது. இந்த பட்ஜெட்டில் வீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நார்த் ஃபேஸிங்கில் வந்து பூஜா கபோர்டு கொடுத்துருக்காங்க. லைட் செட்டப்பில் பிரித்து மேய்ச்சிட்டாங்க. இங்கேயே ஆர்ச் டிசைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்னிச்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 16 இன்ச்சஸில் மாடல் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் 30 35 பட்ஜெட்லாம் வீடு இருக்குங்க. இடமும் லோ பட்ஜெட்டில் இருக்குங்க நம்மகிட்ட.
டைல்ஸ் ஒர்க்லேருந்து அதே மாதிரி கபோர்டு ஒர்க்லேருந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்படியே விறு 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 விறுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹால் வழியில் போனோம் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் பக்கா மாதம் நமக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மிரர் வச்ச வாட்டரும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வீடை கட்டியிருக்கிறாங்க. பட்ஜெட்டில் பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படலாங்க. செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் வச்ச வாட்ரோப்பு, அதே மாதிரி ஆஃபீஸ் டேபிள் வந்து எல்லாமே வந்து ஃபர்னிச்சர் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட்லாம் பண்ணியிருக்காங்க. செம்ம நேர்த்தியாக வந்து பண்ணி இந்த ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. நமக்கு இது அட்டாச் பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க அந்த பெட்ரூமுக்கு. வீடு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் குவாலிட்டியான டைல்ஸ் அண்ட் குவாலிட்டியான வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காம்பவுண்ட் வால் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் வால் இப்போ பேக் சைடில் போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு பாத்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இண்டியன் ஏர் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களோட இடம் வீடு விற்பனை செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்தி தரப்படுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாகவும் பார்க்குறக்கு ஒரு பிரம்மாண்டமாகவும் இந்த வீட்டை வந்து கட்டி அமைச்சிருக்காங்க. பக்கத்து வீட்டுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி காம்பவுண்டு போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கிங் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வீடு வேணாலும் மேலே எடுக்கணும் எடுத்துக்கலாம். ஹேண்டில் வந்து எஸ்எஸ்லேயும் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தரக்கோட்டை அடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 62 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 62 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் செம்ம மாசான வீடுங்க. மிஸ் பண்ண மேலே ஓட்டை வச்சு கொடுத்துருக்காங்க. தவிர்க்கல் கொடுத்துருக்காங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. 62 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற சொந்தங்களுக்கு 2 மாஸ்டர் பெட்ரூம் 3.79 சென்ட்டில் சான்ஸே இல்லைங்க, கிடைக்கவே கிடைக்காது.